Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நான்கு விதமான ஈஸியாக செய்யக்கூடிய snacks ரெசிபி பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் ரொம்ப ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். ரொம்ப சத்தான சுவையான snacks ரெசிபி. குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த snacks வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு நம்மளுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த snacks ரெசிபியை ஃபஸ்ட்டு முதலாவதாக செய்யக்கூடிய snacks ரெசிபி பார்க்கலாம்.
இப்போ snacks செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு ஜலிச்சிட்டு எடுத்திருக்கேன். இப்போ கோதுமை மாவு எடுத்த கப்பாலே கால் கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதிக புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவாக சேர்த்துக்குங்க. இட்லி மாவில் நான் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த ஒரு கப் கோதுமை மாவுக்கு மட்டும் தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவை மிக்ஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காமல் இட்லி மாவில் இருக்க ஈரப்பதமே நமக்கு போதுமான அளவில் இருக்கும். தேவைப்பட்ட கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ண மாவை ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற விட்டுடுங்க. இப்போ மாவு ஒரு பத்து நிமிஷம் போல் ஊறினதுக்கப்புறம் இதில் காரத்துக்கு அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை மல்லி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. இதில் ஒரு பிஞ்சு அளவுக்கு ஆப்பத்து சோடா சேர்த்துக்கலாம். ஆப்பத்து சோடா ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும், ஜாஸ்தி சேர்க்காதீங்க. ஆப்பத்து சோடா சேர்த்து செய்யும் போது தான் போண்டா நல்லா நல்லா புஸ்ஸுன்னு எலும்பி வரும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் போண்டா. இப்போ நல்லா மாவை மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நான் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ போண்டா மாவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. எண்ணெய் நல்லா சூடாகிறதா போண்டா நம்ம போட்ட உடனே புஸ்ஸுன்னு நல்லா மேலே எறும்பி வரும். இப்போ மாவு எல்லாத்தையும் நான் போண்டா மீடியம் சைஸில் போட்டிருக்கேன். இது மிதமான தீயிலே ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு வேகட்டுங்க. தீயை பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வைக்கிங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா போண்டா நல்லா செவந்த மாதிரி இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாவு மாவாக வேகாமல் இருக்கும். இப்போ ஒரு சைடு செவந்ததுக்கப்புறம் திருப்பி விடுறேங்க. இப்போ திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு வேகட்டுங்க மிதமான தீயிலே. இப்போ கோதுமை மாவு போண்டான்றதுனால இது அதிகம் எண்ணெயும் குடிக்காதுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு சைடு நல்லா செவந்து நல்லா கலர் கிடைக்கிது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் எண்ணெய் சடசடப்புலாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. வீட்டில் கோதுமை மாவும் இட்லி மாவும் இருந்துச்சுன்னா இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெறும் கோதுமை மாவு பயன்படுத்தி செஞ்சுருப்போம், அதுவும் கூட இட்லி மாவு பயன்படுத்தி கொஞ்சம் இந்த மாதிரி போண்டா ட்ரை பண்ணி பாருங்களேன். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இது கோதுமை மாவில் செஞ்ச மாதிரியே தெரியாதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இதுக்கு சைடிஷ்லாம் எதுவும் தேவை கிடையாதுங்க, அப்படியே விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா தட்டில் ஒரு போண்டா கூட மிஞ்சாதுங்க. சுட சுட உடனே காலி பண்ணிவிடுவாங்க.
இரண்டாவதாக பார்க்கக்கூடிய snacks ரெசிபி ஸ்வீட் போண்டா ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு பத்தே நிமிடத்தில் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம்.
மிக்சி ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்து சர்க்கரையை பவுடர் பண்ணி ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்க்குறேன். மைதா மாவு பிடிக்கணும்னா அதுக்கு பதில் கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. மாவை ஜலிச்சுட்டு சேர்த்துக்குங்க. எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பால் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ மைதா மாவு எடுத்த கப்பாலே அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, இனிப்பு சுவை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு. இது கூடவே கால் டீஸ்பூன் கம்மியாக பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்குங்க. இப்போ இது ஒரு வாட்டி ட்ரையான மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சர்க்கரை சேர்த்ததுனால மாவு நல்லா இலகி வரும். அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவை நல்லா போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இந்த மாதிரி பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம போண்டா பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஹை ஃப்ளேமில் வச்சு சூடானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போண்டா போட்டு பொரிச்சிக்கலாம். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போண்டா சைஸ் நீங்கள் போட்டுக்கலாங்க. நான் சின்ன குட்டி குட்டி போண்டாவாக போடுறேன். இந்த மாதிரி குட்டி குட்டி போண்டாவாக பொரித்து கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லா போண்டாவையும் சேர்த்து மிதமான தீயிலே வேகட்டுங்க. இப்போ ஒரு சைடு நல்லா செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பி விட்டு மிதமான தீயிலே ரெண்டு சைடும் நல்லா செவந்து வரட்டுங்க. போண்டா பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு சைடும் நல்லா செவந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்து எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கிட்டாங்க. செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ எண்ணெயினுடைய சடசடப்பு அடங்கினதுக்கப்புறம் இப்போ நான் போண்டாவை எடுத்துக்கிறேன். இந்த போண்டா பார்த்திங்கன்னா அதிகம் எண்ணெயும் குடிக்காதுங்க. இப்போ எல்லா போண்டாவும் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு பேட்சு நான் குட்டி குட்டி போண்டாவை போடுறதுனால இன்னொரு பேட்சையும் போட்டிருக்கேன். இது வெந்து வரட்டுங்க. இப்போ ரெண்டு பேட்சு நான் போண்டா பொரித்து எடுத்தாச்சுங்க. போண்டா நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நான் ஒரு போண்டாவை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். போண்டா நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் பன்னு மாதிரி இருக்குங்க. அப்புறம் பிச்சு காமிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
மூன்றாவதாக பார்க்கக்கூடிய ரெசிபி அவலை வச்சு ரொம்ப சத்தான சுவையான snacks ரெசிபி பார்க்க போகிறோம். இப்போது இந்த வாங்க இந்த snacks ரெசிபி பார்க்கலாம்.
இப்போ snacks செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துருக்கேன். நான் கார அவல் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை அவல், கெட்டி அவல், லேஸ் அவல் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அவலை பார்த்தீங்கன்னா ஊரெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. அப்படியே தண்ணீரில் அலசி எடுத்தால் போதுங்க. இப்போ தண்ணியில் நல்லா அலசிட்டு தண்ணியை பிழிஞ்சிட்டு அவலை எடுத்துக்கோங்க. இப்போ பிழிஞ்ச அவலை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த அவலோட மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகத்தை நல்லா கைகளால் கசக்கிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லித்தழையும் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை வந்து நம்ம பீட்ரூட் துருவோம் பார்த்தீங்களா, அதில் நல்லா பொடியாக துருவிட்டு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சப்பாத்தி மாவுக்கு இலக்கமாக பிசைவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம வடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ உருண்டையாக இது போல் உருட்டிட்டு அப்படியே கைகளால் ஒரு அழுத்தம் கொடுங்க. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம தட்டி எடுத்தாச்சுங்க. இது நீங்கள் எண்ணெயில் கூட பொரித்து எடுத்துக்கலாங்க. நான் இப்போ வந்து டீப் ஃப்ரை தாங்க பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம தட்டி வச்சதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மிதமான தீயில ஒரு மூணு நிமிஷம் போல் வேக விடுங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக இருக்கணுங்க. இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டு மிதமான தீயிலே மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் போல் வேகட்டுங்க. எண்ணெய்லாம் அதிகம் குடிக்காதுங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் இருந்தாலே போதுங்க. இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்துடுச்சுங்க. நல்லா ப்ரௌனாக இருக்குது பாருங்கள். எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. வீட்டில் அவ்வளோ இருந்துச்சுன்னா இன்றைக்கி அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப வித்தியாசமாகவும் சுவையாகவும் இருக்கும்.
நான்காவதாக பார்க்கக்கூடிய ரெசிபி வெங்காய பக்கோடா. சுவையாக சட்டுன்னு ஒரு அஞ்சுலேருந்து பத்தே நிமிடத்தில் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இந்த வெங்காய பக்கோடா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பக்கோடா செய்கிறதுக்கு ஒரு இடிக்கிற கல் எடுத்திருக்கேன். அதில் மூணு பச்சை மிளகாய் காரத்துக்கு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சாறு பூண்டு பற்கள் தோலோடு சேர்த்துக்குங்க. இது நல்லா ஒன்றும் பாதியமாக நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது இடித்து எடுத்ததுக்கப்புறம் இருக்கட்டும். இதுக்கு வெங்காயம் பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயத்தோடு இடித்து வச்ச பூண்டு, மிளகாய், இஞ்சி சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன்.
இதில் ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் போல் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு, கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பும் சேர்த்துருக்கேன். இதோட தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு சிட்டிக்கை அளவுக்கு மஞ்சள் பொடி. இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணியெலாம் சேர்க்காம வெங்காயத்தோட நல்லா வெங்காயத்தை உதிர்த்து விட்டு இந்த எல்லா பொருட்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று போல் நல்லா வெங்காயத்தோட உதிர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு எடுக்கிறேங்க. கால் கிலோ வெங்காயத்துக்கு இரநூறு கிராம் கடலை மாவு கரெக்டான அளவில் இருக்கும். மாவை வந்து ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு பச்சை அரிசி மாவு சேர்க்குறேன். அரிசி மாவும் ஜலிச்சுட்டு சேர்க்குறேங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வாசனை பிடிச்சதுன்னா சேர்த்துக்குங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம பக்கோடா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை கூட ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்குங்க. நெய் சேர்க்கலைன்னா. இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி எதுவும் சேர்க்காம வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க மாவை. தண்ணி எதுவும் சேர்க்கல, வெங்காயத்தில் இருக்க தண்ணி போதுமான அளவில் இருந்துச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பக்கோடாவை பொரித்து எடுத்துக்கலாங்க. எண்ணெயை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம வெங்காய பக்கோடா போட்டுக்கலாம். பக்கோடாவை நல்லா கைகளால் இந்த மாதிரி உதிர்த்து விட்டு போட்டுக்குங்க. பக்கோடா சேர்த்து மிதமான தீயிலே ஒரு மூணு நிமிஷம் போல் வேகட்டுங்க. இப்போ பக்கோடா பார்த்திங்கன்னா மிதமான தீயிலே ஒரு சைடு நல்லா வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பக்கோடா எல்லாத்தையும் திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் போல் மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் நல்லா மாறின மாதிரி இருக்கும் பக்கோடா, ஆனால் உள்ளே மாவாக வேகாமல் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கோடா நல்லா ரெண்டு சைடும் செவந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சுங்க. எண்ணெயுடைய சடசடப்புலாம் அடங்கி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்போது நம்ம வெங்காய பக்கோடாவை எடுத்துடலாங்க. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே மாதிரி இன்னொரு பேட்சு இந்த எண்ணெயில் நான் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேங்க. ரெண்டு பேட்சு பக்கோடா போட்டு பொரித்து எடுத்துருக்கேங்க. இப்போ எல்லா பக்கோடாவையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய வெங்காய பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க.
நான்கு விதமான ஸ்னாக்ஸ் ரெசிபி நீங்களும் இதே முறையில் இதே அளவோடு செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.